பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளவங்களுக்கும் இப்போ வந்து ஊட்டிக்கு வந்து சர்டிஃபிகேட் அனுப்புகிறோம். சர்டிஃபிகேட் வந்து அனுப்புகிறோம். எல்லோரும் இதை பார்த்து இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க, சர்டிஃபிகேட் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணினா உங்களுக்கும் இது மாதிரி சர்டிஃபிகேட்டுகள் வழங்கப்படும். இது வந்து ஊட்டிக்கு அனுப்பக்கூடிய சர்டிஃபிகேட்டு. இப்போ வந்து அடுத்தது கோயம்புத்தூருக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, ஆரி ஒர்க் உள்ள சர்டிஃபிகேட்டு அனுப்ப போகிறோம். இதையும் பார்த்து இருக்கக்கூடிய உள்ளவங்களுக்கு இது வந்து ஊட்டிக்கு அனுப்பக்கூடிய சர்டிஃபிகேட், இன்ஸ்டியூட் சர்டிஃபிகேட்டு. இது கவர்மெண்ட்டில் இப்போ புதுசாக இலவச மிஷின் கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு வந்து நாங்கள் வந்து தருகிறோம். இதை வேணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் மூலிமா தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த சர்டிஃபிகேட்டுகள் வழங்கப்படும். இப்போ ஆரி ஒர்க் வச்சு மகேஸ்வரின்னு ஒருத்தவங்களுக்கு கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு 23இல் படித்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அப்படி போட்டால் தான் செல்லும். அதனால் இது மாதிரி நீ வேணும்னு நினைக்கிறவங்க, tailoring சர்டிஃபிகேட் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் மூலிமா தொடர்பு பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு வழங்கப்படும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்தது ஆரி ஒர்க் சர்டிஃபிகேட்டு காமிக்க வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு ஆரி ஒர்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அட்வான்ஸ் ஆரி ஒர்க்கு சர்டிஃபிகேட்டு இவங்களுக்கு அனுப்பப்படுகிறது. இது வந்து ஊட்டிக்கு அனுப்புகிறோம். இது வந்து கோயம்புத்தூருக்கு அனுப்புகிறோம். எல்லோரும் இது மாதிரி சர்டிஃபிகேட் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி சர்டிஃபிகேட் வழங்கப்படும். வேணுங்கிறவங்க இந்த நண்பருக்கு தொடர்பு கொண்டு certificate, tailoring certificate, aari work certificate, beauty parlour certificate எது வேணாலும் வாங்கிக்கலாம். எது வேணாலும் வாங்கி சிறப்பான முறையில் கவர்மெண்ட்டில் கொடுத்து நீங்கள் இலவச, இப்போ எல்லாம் இலவச மிஷின் கொடுத்துட்ருக்காங்க, அதையும் வாங்கி பயன்பெறலாம்.